கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். நான் வந்து ஸ்டேட்டஸை வந்து ஐ ஆம் ஸோ ஹாப்பின்னு போட்டேன்னு வச்சுக்கேன், அப்படியே சேடு வந்து வந்துடும் எனக்கு. ஸ்டேட்டஸ் எதுக்கு வச்ச? நீ சந்தோஷமாக இருந்தால் சந்தோஷமாக இரு, எதையும் பார்க்கறதுக்கு வச்ச? சந்தோஷமாக இருந்தால் என்ன பண்ண? சந்தோஷமாக இருக்கணும், அது ஏன் பார்க்கறதுக்கு வச்ச? யாரோ ஒருத்தர் ஏன் வைக்கிறாங்க? நீ வைக்கல, யாரோ ஏன் வைக்கிறாங்க? ஸ்டேட்டஸ் அது அது என்ன இது ஸ்டேட்டஸ்? Now என்னுடைய ஸ்டேட்டஸ் இப்போது நான் வந்து so happy, so sad, I am busy, I am working போடுவாங்க. நீங்கள் நினச்சி நீங்கள் ஸ்டேட்டஸ்னால் சேடு அதுதான் எல்லாம் கிடையாது. ஸ்டேட்டஸ்னால் வாட்ஸ்அப் பார்க்குற உங்கள் சொந்த, உங்கள் அண்ணன், தம்பி, மாமன், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் இப்போ என்ன பண்ணுகிறான், இல்லை இப்போ என்ன பண்ணுகிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு அது அந்த மாதிரி ஒரு ஆப். அது எல்லோரும் எப்படிலாம் யூஸ் பண்ணி, சில பேர்லாம் வந்து ஐ ஆம் யூஸிங் வாட்ஸ்அப்னு இன்னும் கூட இருக்கும். சில பேர்லாம் போய் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் என்ன இருக்கா, ஏன் வச்சுக்கிறாங்க ஸ்டேட்டஸுக்கு? கரும நேற்றுக்கு வாட்ஸ்அப்பு அனுப்பணும், போகணும், வரணும், இவ்வளோ தானே. வீடியோ கால் பேசணும், இல்லை மெசேஜ் அனுப்பணும், அவ்வளோ தானே, அளவு தானே. ஸ்டேட்டஸ்ன்னா என்னன்னே தெரியாமல் வச்சுருந்தால் தான் இந்த பிரச்சனை. கேள்வி வர அசிங்கமாக வர போயிடுச்சு. ஸ்டேட்டஸ்னால் என்ன சொல்லிக்கிறது அப்படி தானே. என்னன்னு இப்போ நான் சந்தோஷமாகறேன், இப்போ நான் துக்கமாகறேன், ஐ ஆம் சிங்கிள், எதுக்கு தேடினேன் வந்தது அப்படி தானே. இதை வர பண்ணிவிட்டு என்னென்ன உன் ஸ்டேட்டஸ் நீ வச்சுட்டு என்னென்ன வந்து கேட்குறது? நான் இப்படி ஸ்டேட்டஸ் வச்சா வேறு மாதிரி ஆகிடுமான்னு. உன் ஸ்டேட்டஸ் உன் பிரச்சனை, ஏன் பிரச்சனை இது? கேள்வி கேட்க கேட்ட சொல்லிட்டோமா இல்லையா? என்ன பண்ணுவான்? முதல்ல வாட்ஸ்அப்பை தெரிஞ்சுக்கினியான்னு கேட்குறேன் நான். What is purpose of WhatsApp? ஸ்டேட்டஸ்னால் என்ன? நிலைப்பாடு. நான் இப்போ இந்த மாதிரி இருக்கிறேன், இப்போ மைண்ட் ஃப்ரீ, மைண்ட் ப்ளோயிங் போடலாமா இல்லையா? I am so happy, so sad இதெல்லாம் சொல்லலாமா இல்லையா? யார் இஷ்டம்? அப்புறமா என்ன, ஏன் டாய்லெட்டில் இருக்கிறவங்க தான் போட்டு போகலாம். உங்களுக்கு தெரியல ஸ்டேட்டஸ் அது என்ன. இப்போ பப்புக்கு போகிறேன், பாருக்கு போகிறேன், நீங்கள் ஃபாரின்லலாம் வச்சுங்கிறதெல்லாம் பார்க்கல. நீங்கள் வாட்ஸ்அப்னா என்னன்னு தெரியாமல் யூஸ் பண்ணுகிறீங்க, அதான் உங்கள் பிரச்சனை. இப்போ வர நீங்கள் ஏற்கனவே வந்து பயங்கர மந்திர தந்திரங்கெல்லாம் வச்சு கண்ணு திருஷ்டி ஓம்பல் இதெல்லாம் வச்சுன்னுக்கிறீங்களா? இப்போ வாட்ஸ்அப்லேயும் ஓம்பல் வந்துடும். முருகா முருகா என்னத்த பண்ணுறது? இதில் வர ரெண்டு கேள்வி இது அவனுக்கு.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.